கல்லிலே கலைவண்ணம் கண்டான், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். கல்லிலே கலைவண்ணம் கண்டான்.
அன்பான பொதுமக்களே, நாகை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கயத்தூர் திரு எஸ் ஆசைமணி அவர்களின் குடும்பத்தினர், திருவேங்கடம் நினைவு அறக்கட்டளை கேதாரிமங்கலம் மற்றும் பாண்டிச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச கண் பரிசோதனை முகாம். நாள் 22/6/2024 சனிக்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை. இடம் ஸ்ரீ விவேகானந்தா நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளி, மாதிரிமங்கலம். இம்முகாமில் கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் இலவசமாக பரிசோதனை செய்யப்படும். அறுவை சிகிச்சை முற்றிலும் இலவசம். கிட்ட பார்வை, தூர பார்வை, வெள்ளெழுத்து போன்ற பார்வை கோளாறு இருந்தால் தகுந்த பரிசோதனை செய்யப்படும். முகாமிற்கு வரும்போது தங்கள் முகவரி சான்றின் நகலை, ஆதார் அட்டை மற்றும் ஒன்றிற்கும் மேற்பட்ட உறவினர்களின் தொலைபேசி எண்கள் மற்றும் நீங்கள் தொடர்ச்சியாக உட்கொள்ளும் மருந்து மாத்திரைகளை அவசியம் முகாமிற்கு கொண்டு வரவும். நாள் 22/6/2024 சனிக்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை. இடம் ஸ்ரீ விவேகானந்தா நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளி, மாதிரிமங்கலம்.